போகணும்னு சொன்ன நேரங்காலமா நம்ம வரத்துக்கே மணியாகி போச்சு. கிளம்பிட்டாளுகளே என்னான்னு தெரியல. சொந்த ஊருக்கு வந்தாலே கிளம்புறதுக்கு மனசு வராது என் பொண்டாட்டிக்கு.
ஏண்டி நீ வேற கிளம்பு கிளம்புன்ற, இந்நேரத்துக்கு என் புருஷன் வேற வந்துருவாரு. வந்துட்டு என்ன சொல்றாருன்னு வேற தெரியல.
டா மீனா, சும்மா அதை இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காது சரியா? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான் அந்த முறுக்கு மீசக்காரன். ஏதாவது பேசலாம்னு வச்சுக்க, முறுக்கு மாதிரி நீட்டிக்கிட்டு இருக்க மீசையை மொத்தமாக முடிச்சு விட்டுருவேன்.
ஆறுமுகம் நீ வேற நேரம் கிட்ட நேரத்தில் காமெடி பண்ணிக்கிட்டு இருப்ப.
அட நீ தான் பயந்துகிட்டு இருக்க அந்த முறுக்கு மீசக்காரனுக்கு. ஆனா அவன் டம்மி பீஸு, பாக்குறதுக்கு தான் அப்படி இருப்பான், முரட்டு பீஸ் மாதிரி. அதுன்னு சொல்லுவாங்கல்ல, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்ற மாதிரி. ஆனா அப்படிப்பட்டவன் உன்னையே நீ ஏமாளின்னு நினைச்சுக்கிட்டு நீ ஏமாத்திக்கிட்டு திரியறான். என்கிட்டலாம் அவன் பருப்பு வேகாது. இதுவே என் பொண்டாட்டி மட்டும் அப்படி இருந்தான்னு வச்சுக்க, அவளை தான் தூக்கி போட்டு ஒரு மிதி, அதுலயே அவன் ஆட்டங்கிட்டு போயிருவான். நீ தான் அவனை பார்த்து முறைச்சு கூட பேச மாட்டேங்கிற, பயந்தடிச்சுக்கிட்டு. ஐயோ உனக்கு நூறு ஆயுசியா, நூறு ஆயுசு. இப்பதான் உன்னை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன். நீ பெருமையா பேசிக்கிட்டு இருந்தியா இல்ல என் காலை வாரிக்கிட்டு இருந்தியான்னு மொத்தத்தையும் கேட்டுக்கிட்டு தான் வந்தேன், தெரியுமில்ல? ஆ நீங்க வீராதி வீரன் சூராதி சூரேன்னு எல்லாம் நமக்கு தெரியும். என்ன கிளம்பிட்டியா? போமா.
என்னங்க?
முன்னாடி என்னங்கன்னு இழுக்கிற?
அப்பா நாங்க எல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு போறோம்ப்பா.
எப்பா உன்னை தூக்கி போட்டு இப்ப மிதிக்க போறேன்பா. என்னடி சொல்லிக்கிட்டு இருக்கா, வித்த காட்டிக்கிட்டு இருக்கிய?
எத்த வீட்டில் இருக்காங்களா பத்திரகாளி அக்கா, அவங்க குடும்பத்தில் எல்லாம் கல்யாணம் வச்சிருக்கிறதுனால குலதெய்வம் கோயிலுக்கு போறாங்க. என்னையும் வான்னு சொன்னாங்க, அதான் ஊருட்டு போயிட்டு வரலான்னு.
யாரு உன் பிள்ளை எடுத்த மார்க்குக்கு அங்க போய் தலை காட்ட முடியாதுன்னு நானே இருக்கிறேன். எப்படியோ இவன் மார்க் வாங்கின லட்சணம் அளவுக்கு நம்ம அங்க இல்லாம இங்க இருந்தோம். இல்லைன்னா போய் ஆத்த எடுத்து போயிருக்கோம் பொழப்பு. நானே அந்த வைத்தறிச்சல்ல இருக்கேன், இதுல வேற அங்க போறேன் இங்க போறேன்னு. ஒழுங்கு மரியாதை கிளம்புங்க, ஊருக்கு போவோம். அங்க வேற பள்ளிக்கூடத்துல சேர்க்கறாங்களா என்னன்னு தெரியல. இவ படிச்ச லட்சணத்துக்கு டிசியை கிழிச்சு கொடுக்காம இருந்தா சந்தோஷம்தான்.
அண்ணே அண்ணே இருக்கிறது இருந்தாச்சு, இன்னும் ஒரே ஒரு நாள் தானே. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருக்கட்டும்ண்ணே, நாளைக்கு அனுப்பி வச்சிட்றேண்ணே. நாளைக்கெல்லாம் இருங்கன்னு கூட சொல்ல மாட்டேனே. அவ கிளம்புறேன்னு கிளம்புனா, நான் தான் அண்ணே இரு இரு அண்ணங்கிட்ட சொல்லிக்கிறேன் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு.
அம்மா உனக்கு தெரியாதும்மா, நீ வேறம்மா. இங்காரு நீ கிளம்பு முதல்ல, உன்னையெல்லாம் இங்க விட்டா குளிர் விட்டு போயிடும். முறுக்கு மீசக்காரா ஏரியா இப்ப என்னையா உனக்கு? ஆப்பா புல்லா ஆப்பு புல்லா ஆப்பு புல்லா வீட்டுக்குள்ள ரெண்டு வருஷம். ஆத்தாடி ஆத்தா, இவன் வேற அதை வேற நோண்டுறானே. அது மட்டும் இவளுக்கு தெரிஞ்சதுன்னா நம்மள மதிக்க மாட்டாளே. இவன்கிட்ட பொய்யா மாட்டினாலும் மாட்டனே. சரி சரி, ஆசைப்பட்டு கேட்குற, போ போ போய் தொலை. ஒழுங்கு மரியாதை நான் கிளம்பிடணும்னு சொல்லிவிட்டேன். நான் எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறேன்.
இப்படி வாடி மாப்பிள்ள, முறுக்கு மீசையை மூஞ்சுக்கு மேல வச்சுக்கிட்டா நாங்க தான் பயந்துருவோமா?
ஏ ஆறுமுகம், இப்ப என்ன பண்ணுன? அவர் பாட்டுக்கு துண்டை கணம் துணியை கணம் தப்பிச்சான் புழைச்சான்னு ஓடுறாரு.
அதெல்லாம் கம்பெனி சீக்ரெட்டு, அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது.
மாமா மாமா எனக்கு மட்டும் சொல்லுங்க மாமா, அது என்னன்னு.
அதெல்லாம் நேரம் வரும்போது தெரியும் தங்க பிள்ளை.
யோ சொட்ட, நான் கூட உன்னை என்னமோன்னு நினச்சிக்கிட்டேயா. யாரை யாரை என்னென்ன பண்ணணும்னு உனக்கு தய நல்லா தெரியுது.
ஆடுற மாட்டா ஆடி கறப்பேன், பாடுற மாட்டா பாடி கறப்பேன். அதுவும் இந்த மாதிரி தண்ணி மாட தண்ணிய வச்சே மாட்டிப்பேன்.
எப்படியோடி மீனா, நம்ம எல்லாரும் ஒன்னா போயிட்டு வர போறோம். இதுக்கு மேல என்ன வேணும் வேற?
உண்டான ஆசைகளை உள்ளார பூட்டி வச்சு நான் நிக்கிறேனே இக்கரையில. அடடே வாமா, நீ எதுக்கு இந்த நேரத்துல இங்க எங்க அலைஞ்சிட்டு இருக்க? வீட்டுல இருக்க வேண்டியதானே. நானும் என்ன கொஞ்ச நேரத்துல வருவேன் சாப்பிட.
இல்ல சும்மா தான் வந்தேன்.
என்ன இந்த மாமனை பார்க்காம இருக்க முடியலையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதானே, அப்படியெல்லாம் இருந்திருந்தா இன்னத்துக்கு என்ன நம்ம நடந்திருக்குமே. என்னத்த சொல்ல ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. சரி உக்காரு, நான் அந்த பூவை பறிச்சுட்டு வந்துடுறேன், போவோம்.
ஒரு நிமிஷங்க.
என்ன இது?
என்னங்க,
ஏய் என்னது இது?
நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்தீங்கல்ல நெக்லஸ்ஸு?
ஏ லூசு, இதை உனக்கு போட்டுக்கிறதுக்கு நான் வாங்கி கொடுத்தா இது எனக்கு கொடுக்குற? இதை என்ன நான் போட்டுக்கிட்டு சுத்துறதா?
இல்லைங்க, நேற்று நீங்கள் நடந்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்கல்ல, அதான் உங்களுக்கொசரம் அந்த நெக்லஸ் எடுத்துகிட்டு வந்தேன்.
நான் நடந்து வரேன்னு இதை என்ன காலியா போட்டுட்டு சுத்த முடியும்?
இல்லைங்க, இதை அடகு வச்சோ இல்லை விற்றோ நீங்கள் ஒரு ஸ்கூட்டியோ பைக்கோ வாங்கிக்கோங்கங்க.
ஏய் இப்ப யார் உன்கிட்ட கேட்டா இத?
இல்லைங்க, இதுவே என் அம்மாவும் அப்பாவும் உயிரோடு இருந்திருந்தா வரதட்சணைன்னு ஒன்று கேட்டு அவங்கக்கிட்ட வாங்கியிருப்பீங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு வசதி வாய்ப்பு எதுவும் இல்லை. ஆனாலும் நீங்கள் என்கிட்ட எதையுமே எதிர்பார்த்ததும் கிடையாது, எதையும் கேட்டதும் கிடையாது. இதை கொண்டு வரணும் அதை கொண்டு வரணும். ஆனால் எல்லா கஷ்டத்தையும் நீங்கள் மட்டுமே தான் அனுபவிக்கிறீங்க. நான் இந்த நகையை வச்சு என்னங்க பண்ண போகிறேன்? எங்கேயாவது போனால் வந்தால் போடுறேன், மற்றபடி சும்மா ரூமில் பூட்டி தூங்கிட்டு தானே கிடக்கு. அதான் எடுத்துகிட்டு வந்தேன். இதை வச்சு நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பண்ணிக்கோங்கங்க.
ஏ லூசு லூசு, உன்னை விட எனக்கு என்னடி பைக்கு கார்லாம் முக்கியம். நாலு பேர் முன்னாடி என் பொண்டாட்டி ஜம்முன்னு இருக்கணும். திருவிழால பார்த்தல பாக்குறவங்க எல்லாம் வயிறு வந்து செத்தாளுங்க. அந்த மாதிரி என் பொண்டாட்டிய நகையால போட்டு நான் அழகு பார்க்கணும்னு இருக்கேன். நீ என்னமோ இதை தூக்கிட்டு வர எனக்குன்னு. எனக்கு இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதெல்லாம் நான் ஒன்றும் கஷ்டம்னு உன்கிட்ட சொல்லலை, சரியா? நான் எல்லாம் பாத்துக்கிறேன். இதை நீ முதல்ல கொண்டு போய் வீட்டுல வை போ.
இல்லைங்க, இதை நீங்கள் வச்சுக்கோங்கங்க, உங்களுக்கு இது தேவைங்க.
எனக்கு என்னோட கஷ்டம் ஒன்றும் பெருசே எனக்கு கிடையாது, சரியா? உன்னை ஜம்முன்னு வச்சுக்கிறேன்னு சொல்லி உன் பெரியம்மா முன்னாடி அவ்வளோ இதாகத்தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணேன். அவ உள்ள போனாலும் சரி, ஆனா என் பொண்டாட்டி நகையும் கழுத்துமா இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டு ஒவ்வொன்றையும் பண்ணிட்டு இருக்கேன், சரியா? கூடிய சீக்கிரத்துல உன் கழுத்துக்கு ஒரு தங்கத்தாலியை மாட்டணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தா இப்பதான் கொண்டு வந்து கொடுக்குறாப்பா. ம் போ, முதல்ல இதை எடுத்துட்டு போ.
தவமின்றி கிடைத்த வரமே.
ஹலோ சமந்தி, எங்க சமந்தி இருக்கீங்க? சமந்தி இந்த வந்துகிட்டே இருக்கோம் சமந்தி, இந்த பக்கத்துல வந்துட்டோம், இந்த அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறோம். சரிங்க சமந்தி, சரிங்க சமந்தி, சரி கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. ஆளையே காணுமே, அதான் என்னன்னு ப- பயந்துட்டேன். பதினோரு மணிக்கு மேல ஆகி போச்சு. இல்லைங்க சமந்தி, சொன்ன வண்டி கொஞ்சம் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க, அதாங்க. இந்த அவ்வளவுதான், வந்தாச்சு வந்தாச்சு. ஓ சரிங்க சரிங்க, ஆ நான் வெயிட் பண்றோம், வாங்க. ஆ சரிங்க. வந்துட்டாங்களாமா பக்கத்துல, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாங்க. சரி அதுக்குள்ள போயிட்டு பார்க்க வேண்டிய வேலையை பார்ப்போம். தா எல்லாம் கிளம்பிட்டீங்களா என்ன? மறிக்குழுந்து, காவியா, கதிரு, அஞ்சு நிமிஷத்துல சம்மந்தி வீட்டுல இருந்து வந்துருவாங்களாமா. உன் பிள்ளைங்கள கிளம்பிருச்சா என்ன?
ம் கிளம்பிட்டாங்க.
பாரு, வரும்போது அவங்க வரும்போது சிரிச்ச முகத்தோட வரவேற்கணும். இப்படி மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு இஞ்சித்துல குரங்கு கணக்கா இருக்காத, சரியா?
ம் சிரிச்சு கல கலன்னு வரவேற்கிறேன். அகத்தின் அழகு தானே முகத்துல தெரியும்.
அததான் சொல்றேன், எல்லாத்துக்கும் நல்லது நடக்கணும்னு தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன், புரியுதா? நம்ம குடும்பமே செட்டில் ஆயிடும். கம்முன்னு வாயை வச்சுட்டு இருந்தா அது போதும் எனக்கு. சிரிச்ச முகத்தோட இரு.
ம் ரொம்ப நல்லா சிரிச்ச முகத்தோட இருக்கேன். எங்கிட்டாவது போகிறது வாரதுன்னா நல்ல சேலை உடுத்தி பூ வச்சு மங்களகரமாக போகணும். ஏதாவது ஒன்று உனக்கு தெரியுதா, ஒன்று புரியுதான்னு எனக்கு ஒன்று சத்தியமாக புரியலை. எல்லார் வீட்லேயும் தான் பிள்ளைங்க இருக்குது. என்னென்னமா மேக்கப்பு போடுதுங்க, பார்க்கவே அம்புட்டு அழகாக இருக்குது, ஆசையாக இருக்குது. உனக்கு எல்லாம் இருந்து போடுறதுக்கு வலிக்குது. இருக்கிறது போதுமா, வேற எதுவும் வேண்டாமா. அங்கே ஒரு செயின் இருக்குது, அதையாவது கழுத்துக்கு போடு. ஏம்மா வேண்டாம்மா. டி அவங்களாம் பணக்காரவங்க, அவங்க வீட்டுக்கு விசேஷத்துக்கு வரவங்க எல்லாருமே நல்ல வசதியானவங்க. எல்லாரும் நல்லா வரும்போது நீ மட்டும் ஒன்றும் இல்லாத மாதிரி வெறுங்கழுத்தோட போவிய? இரு, அந்த செயின் எடுத்து தரேன், போட்டுக்குவ. மா வேண்டாம்னா விடுமா, சும்மா எதுக்குமா? இது என்ன நம்ம வீட்டு விசேஷமா? உங்க அப்பாரு உன்னைய பையன் இல்லைன்ற காரணத்துக்காக பையன் மாதிரி வளர்க்குறேன்னு பேண்ட் சட்டையை போட்டு வளர்த்து விட்டாரு. கடைசியில பையன் மாதிரியே தாண்டி வளர்ந்துட்டு வர ஒரு பொம்பளை பிள்ளை மாதிரி லட்சணமா ஏதாவது ஒன்று இருக்குது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
ஏய் சம்மந்தி வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க, வாங்க வாங்க வேகமா. என்னம்மா எல்லாம் எடுத்துக்கிட்டு தானே மாப்பிள்ளை கொடுக்கறதுக்கு?
ஆ எல்லாமே எடுத்து வச்சுட்டேங்க.
சரி வா போவோம்.
அப்பா நீங்க ரெண்டு பேரும் போங்கப்பா, நான் போய் கா வித்யாவை கூட்டிட்டு வந்துடுறேன். சரிம்மா, போய் கூட்டிட்டு வா. வாங்க நம்ம போவோம். வித்யா, அடடே கயலு, வாமா வாமா வா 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 வா. என்ன மேடம் கிளம்பிட்டீங்களா? நான் கூட நினைச்சேன் நீ வரியோ இல்லையோன்னு, அதான் உன்னை கிளப்பி கூட்டிட்டு போவோன்னு வந்தேன். எங்கம்மா எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் போடினா போவே மாட்டேங்கிறா. அப்புறம் நம்ம என்னத்த சொல்றது? ஆண்டி அவளுக்கு கூட்டத்தை பார்த்தா ஷையா இருக்கோ என்னவோ. அதுதாம்மா என்னமோ தெரியல. முதல்ல எல்லாம் இப்படி இல்லைம்மா, இப்பதான் வர வர இந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் முடியாது முடியாது முடியாதுன்னு. இந்த தாவணியை கட்டி விடுறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிடுச்சு. சரி விடுங்க ஆண்டி, இன்னைக்கு எங்க குலதெய்வம் கோவில்ல போறோம், செம்ம ஜாலியா என்ஜாய் பண்றோம், ஓகேவா?
ம் சரி
சரி வா போலாம்.
ஓகே. நம்ம இங்கே ஊர்லேருந்து யார் யாரெல்லாம் வரா?
பெரியம்மா வீட்டிலேருந்து எல்லாரும் வருவாங்க. அப்புறம் ஏத்த வீட்டில் அமுதாக்காலாம் வருவாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி வேற யாருக்கும் சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
ஓ சரி சரி. எம்மாடி, உன் தங்கமான குணத்துக்கு ஏற்ற வீட்டில் அந்த தங்கமான பையன் கிடச்சிருக்காமா. உனக்கு எந்த குறையும் வராது. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், சரியா?
Thanks aunty.
எல்லா வேலையும் செய்யும்மா. முதல்ல பார்க்கும்போதே அந்த பையனை எனக்கு ரொம்ப பிடிக்கவே இல்லை. குறுந்தாடிக்காரன் குறுந்தாடிக்காரனே தான் நான் சொல்லி திட்டிக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் இங்கே ஏதாவது தேவைனாலும் செஞ்சு உதவி செஞ்சு கொடுக்கும். ஏதாவது வேணும்னா கூட வாங்கிட்டு வந்து கொடுக்கும். ஏதாவது பொருளை கொண்டு போய் கொடுப்பானாலும் கொடுத்துட்டு வரும். நல்ல பையன்மா, உன் குணத்துக்கு ஏற்ற பையன்.
Thanks aunty.
நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்.
ராணி உங்ககிட்ட கொடு.
என்னங்க சம்மந்தி?
சமந்தி என்னதுங்க இது?
சம்மந்தி, எங்கள் ஊருக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம். அங்கே போகும்போது நல்லா புது துணி உடுத்திட்டு வரணும். மாப்பிள்ளைக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு துணியும் அப்புறம் அதில் ஒரு அஞ்சு பவுன் நகையும் இருக்குது. இதை மாப்பிள்ளை போட்டுட்டு வந்தால் நாங்கள் இன்னும் சந்தோஷப்படுவோம்.
ஐயோ சமந்தி, இதெல்லாம் எதுவுமே வேண்டாங்க. எதுக்குங்க தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? இருக்கிற துணியோ போட்டுட்டு வருவான் அவன்.
அதுக்கு இல்லைங்க சம்மந்தி, அங்கே வரவங்க எல்லாமே சொந்த பந்தெல்லாம் வருவாங்க. அதுக்காக தான் இதை கண்டிப்பாக போட்டு ஆகணும்.
ஏங்க ஐயோ வேண்டாங்க, இதெல்லாம் எதுக்குங்க?
Rupees one hundred twenty received on PhonePe.
சமந்தி, மாப்பிள்ளைக்காக நான் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை தான் போட்டுட்டு வரணும். மாப்பிள்ளை கிட்ட இதை கொடுங்க.
சே, இவங்களையும் பார்க்கறதுக்கு பாவமாக இருக்குது. பிள்ளைய நல்லா இருக்கணுன்றதுக்கோசரம் என்னென்னவோ பண்ணுறாங்க. ஷோ, என்ன பண்ணுறதுன்னே எனக்கு ஒன்றும் புரியல ஆண்டவா.
வேண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. சரி கொடுங்க. கதிரு, டே கதிரவா, எப்பா வாப்பா, வா வா. இங்க பாரு, உன் அத்தையும் மாமாவும் உனக்காக துணி நகையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை போட்டுட்டு வா.
இருக்கிறதே போதும், இதே போட்டுட்டு வரேன். எதுக்கு?
மாப்பிள்ள அதெல்லாம் நீங்க வேண்டான்னு சொல்லக்கூடாது, வாங்கிக்கோங்க.
சரிடா, போய் வாங்கு போ.
அம்மா, என்னம்மா?
சரி போ.
ஏப்பா இதை போய் போட்டுட்டு வா போ.
ம், கொடுத்து வச்ச மவராசன். இவனுக்கு எல்லாரும் எல்லாம் செய்கிறாங்க. நமக்கு ஒருத்தனும் ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறான். செஞ்சாலும் அதை பிடுங்கிக்கிட்டு ஓடிடுறாங்க. வாங்கிட்டு வர்ற வர்றோம் அப்படி.
வந்தவங்க நின்னுட்டே இருக்கீங்க, உட்காருங்க. காஃபி ஜூஸ் எதுவும் சாப்பிடலாம்.
இருக்கட்டும் சம்மந்தி, நம்ம வீட்டில் என்னங்க?
அப்பா அம்மாலாம் முதல்ல உள்ள போனாங்க, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு வேற தெரியல.
ஆ சரி சரி.
நீ சாப்பிட்டியா என்ன?
ஆ அதெல்லாம் சாப்பிட்டேன். பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சுல்ல.
ஓ சரிப்பா, சரி சரி.
இவ எதுக்கு இப்ப கிளம்பி வந்து நிக்கிறான்னு தெரியலையே. அன்னைக்கு தானே அத்தனை தடவை சொன்னேன், சொல்றதே மண்டைக்கு ஏறாது போல இருக்கே. கையில போமாமா? வித்யாமா நீயும் கிளம்பிட்டியா? போமா.
சரிங்க.
கலைகின்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா, இதில் நீ சொல்லையா?
சரி வாங்கம்மா, வண்டியில இருங்க. இங்க பாரு, உங்ககிட்ட அன்னைக்கு தான் சொன்னேன் இந்த பக்கத்துல சீண்ட கூட கூடாதுன்னு. ஆனா உனக்கு ஒரு தடவை சொன்னா மண்டையில ஏறாதுல்ல?
சார், நான் அவனும் கிளம்பி வரல சார். அவங்க தான் கம்பல் பண்ணாங்க, அதான் வந்தேன்.
இங்க பாரு, என் பையனோட வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். உன்னால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
இந்தா மகா சாப்பிடு.
வேண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு எதையாவது ஒன்று பண்ணிகிட்டே தாங்க இருக்கீங்க.
சரி சரி சாப்பிடு சாப்பிடு.
ஏங்க, பூமாரிக்கு இந்த மாதம் வேற ஃபீஸ் கட்டணும் இல்லைங்க, என்னங்க பண்ணுறது இப்போ?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. பூமாரிக்கு தான் ஃபீஸ் எல்லாமே வந்து அவங்களுடைய கரஸ்பாண்டடே கட்டுறேன்னு சொல்லிட்டாருல,
அட ஆமால, மறந்தே போயிட்டேன் பாருங்க.
அதனால அவரே எல்லா செலவும் பார்த்துக்குவாரு. நமக்கு எந்த செலவும் இல்லை. சும்மா நோட்டு புக் எதுவும் வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்தால் அந்த செலவு தான். அதுவும் தான் சம்பளம் வாங்கின காசு இருக்கும்ல.
ஓ சரிங்க, சரி சரி.
அப்புறம் எல்லாரும் வேற சொன்னாங்க, மாசமாக இருக்க நேரத்தில் டெலிவரிக்கு ரொம்ப செலவாகுமாமா. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரினா பிரச்சனை இல்லை, ப்ரைவேட்டுனா ரொம்ப செலவாகும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வைக்க ஆரம்பிக்கணும், சரியா? கொடுக்கறதுல இன்னொரு உண்டியல் வாங்கி தரேன், அதில் ஒரு நூறு நூறுரூவாயாவது போட்டு விட்டுரு, சரியா?
ஆத்தாடி ஆத்தா, என் புருஷனுக்கு இம்புட்டு தெரிஞ்ச உங்களுக்கு மொத பிரசவம் தாய் வீட்டில் தான் பார்ப்பாங்கன்னு தெரியாமல் போச்சே.
என்னது?
ஆமாங்க, மொத பிரசவம் அம்மா வீட்டில் தான் பார்ப்பாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை மகா, என்னதான் இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து நம்ம எதுவுமே எதிர்பார்க்காம தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம். சும்மா அவங்க கையை எதுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு, அதெல்லாம் நம்ம ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணிடுவோம், சரியா?
உங்கள் விருப்பத்தை எதுக்கு கெடுக்கணும், சேர்த்து வைக்கிறேன், போதுமா?
சரி சரி.
ஏங்க, உங்கள் பெரியம்மாவை அடித்து வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு?
இன்னும் கேட்கலையேன்னு பார்த்துட்டேன், இதா கேட்டுட்டல்ல, இரு சொல்கிறேன். பெரியப்பா அடித்து பெரியம்மா வீட்டை விட்டு துரத்தி ஒரு வாரம் ஆச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு ஊரில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட சொல்லி வந்து பேசி எப்படியாவது என்னை விட்டுட்டு வாங்க, என்னால் இருக்க முடியல அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவரும் வந்து பேசினாரு.
பாருங்க, என்னால அவளை ஏத்துக்க முடியாது. அவளை கழுவி விட்டது தலை முழுகுனது முழுகுனது தான். என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்க? வேற எப்படிங்க பேசுவாங்க? வேற எப்படி பேசுவாங்க? எங்களுக்கு குழந்தையே இல்லைனாலும் நான் ஒரு நாள் கூட இவளை குழந்தை இல்லை வச்சல அப்படி இப்படின்னு என்னைக்குமே பேசுனது கிடையாது. எங்க வீட்டோட செல்வாக்கா அந்த புள்ள எம்புட்டு பண்ணிட்டு இருக்கா தெரியுங்களாங்க? அந்த புள்ளைய அழிக்கணும்னு இவ ஒவ்வொரு தடவையும் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கா.
சரி அதுதான் விடுங்க. பிஞ்சு புள்ள, இவளுக்கு என்ன பாவம் பண்ணுச்சு? என்ன பாவம் பண்ணுச்சு கேளுங்க அவகிட்ட. நல்லா குத்துக்கல்லாட்டம் நிக்கிறாள்ல, சொல்லுங்க அவகிட்ட கேளுங்கங்க.
சரி சரி விடுப்பா விடுப்பா, ஏதோ அறியாம தெரியாம பண்ணிட்டா, இனிமே அப்படி பண்ண மாட்டேன், ஒழுக்கமா ஒழுங்கா இருக்கேன்னு சொல்றா, கொஞ்சம் பார்த்து பொறுத்து ஏத்துக்கப்பா.
இல்லைங்க, என்னால இவளை சத்தியமா ஏத்துக்க முடியாது. இவ என் வீட்டுல காலடி எடுத்து வச்சா கூட சொத்தை பிரிக்கணும், அண்ணன் தம்பி பிரிக்கணும்னு எதையாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பா. பிஞ்சு குழந்தைய அழிக்கணும். ஆத்தாடி ஆத்தா, இந்த மாதிரி ஒரு ஆளை நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. ஏதோ பெரியவங்க எல்லாம் சொல்ல போகன்னு இவளை கல்யாணம் பண்ணினேன். ஆனா கல்யாணம் பண்ண பாவத்துக்கு இன்னும் என்னென்ன கன்றாவியில அனுபவிக்கணும்னு தெரியல. அதனால இவளை தலை முழுகுனது முழுகுனதுதான்.
என்னங்க அப்படி மட்டும் சொல்லிடாதீங்கங்க. என்னால் உங்களை விட்டுட்டு இருக்க முடியாதுங்க. என்னை மன்னிச்சிருங்கங்க. இனிமே நான் அந்த மாதிரி தப்பு பண்ணவே மாட்டேங்க. இனிமே நான் ஒழுக்கமாக இருப்பேங்க, ஒழுங்காக இருப்பேங்க. யாரோட விஷயத்துலையும் தலையிட மாட்டேன், யாரையும் அழிக்கணும்னு கூட நினைக்க மாட்டேங்க. என்னை மன்னிச்சு ஏற்றுக்கங்கங்க.
சரி, உன்னை அடிப்பெல்லாம் நம்புறதுக்கு வேற யாரையாவது பாத்துக்க. என்ன ஆளை விடு சாமி.
எப்பா என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? ஆ, அவதான் மன்னிப்பு கேட்கறாள், மன்னிக்கிறவன் பெரிய மனுஷையா, மன்னிச்சு ஏத்துக்கையா.
இவ பண்ணின தப்பு உங்களுக்கு நடந்திருந்தா புரியுங்க. பிஞ்சு குழந்தைய அழிக்கணும்னு நினைச்சவளை எப்படிங்க வீட்டுக்குள்ள விட சொல்றீங்க? சொல்லுங்க பாப்பா.
ஏங்க என் மேலே சத்தியமாக சொல்கிறேங்க, இனிமே நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேங்க, ஒழுங்கா இருப்பேங்க. தம்பி ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேங்க, என்னை மன்னிச்சு உங்க அண்ணனை ஏற்றுக்க சொல்லுங்கங்க. நான் பண்ணினது தப்பு தான், பாவம் தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக தான் என்னமோ தெரியல கடவுள் என்னை தண்டிச்சிட்டு இருக்காரு. என்னை மன்னிச்சிடுங்க, என்னை மன்னிச்சிடுங்க. உங்களை விட்டா எனக்கு நாதி இல்லைங்க. பேசாட்டுக்கு நான் செத்து போகிறத தவிர வேற எதுவுமே எனக்கு இல்லைங்க.
அண்ணே, அண்ணி தான் இம்புட்டு தூரம் சொல்றாங்கல்ல, சரி விடுனே, மறப்போம் மன்னிப்போன்னு மன்னிச்சுட்டு போவோம், ஏத்துக்குவோம்.
ஏன் முருகையா, என்னையா பேசிட்டு இருக்க நீ? இவ எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணியிருக்கா?
அண்ணே, என்னைக்குமே அவங்க பண்ணின பாவம்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கண்ணே. புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இனிமே வந்து எதுக்குண்ணே அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு, சரியா? அண்ணியை ஏத்துப்போம் சரியா? சும்மா அதை இதுன்னு பேசிட்டு இருக்காத. நீ சந்தோஷமா இருக்கணும். நான் மட்டும் புள்ள பொண்டாட்டின்னு இருக்கும்போது நீ மட்டும் ஒத்தையில இருக்கிறத பார்த்துக்கிட்டு அப்படி என்ன மட்டும் சந்தோஷமா இருக்க சொல்றியா? ஆ? அதுக்கு வேற ஆளை பாரு. அண்ணன் தம்பின்னு எதுக்கு? நீ சந்தோஷமா இருக்கிறத கூட இருந்து பாக்குறதுக்கு தான் சரியா? முதல்ல ஏத்துக்க. அண்ணி நீங்க வாங்க, நீ எந்திரிங்க, நீங்க வீட்டுக்கு வாங்க.
எப்பா தம்பி, இவ பாம்பு மாதிரி எந்த நேரத்துல படம் எடுப்பான்னு தெரியாது, எந்த நேரத்துல சீறி கொத்துவான்னு தெரியாது. முதல்ல புரிஞ்சுக்கோ, இவளை வீட்டுக்குள்ள அண்டை விடாம இருக்கிறது தான் நல்லது.
அண்ணே சும்மா அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காத சரியா? முதல்ல அண்ணியை கூட்டிகிட்டு வா. அண்ணி நீங்க வாங்க நீ வீட்டுக்கு. எப்பா இனிமே ஒழுங்கா இருப்பாயா, எந்த தப்பும் பண்ண மாட்டா, கூட்டிட்டு போயா.
இங்க பாரு, எல்லாரும் சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். அங்க வந்து சொத்தை பிரி, அண்ணன் தம்பி பிரிக்கணும் அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணுன அப்புறம் உன்னை தொலைச்சு போடுவேன், தொலைச்சு.
ஆத்தாடி, மறுபடியும் வீட்டுக்குள்ள விட்டாங்களா? இப்போ என்ன குட்டி கலாட்டா பண்ண போறாங்கன்னு தெரியலையே.
அதுதான் இல்லை, வீட்டுக்குள்ளே விட்டு அஞ்சு வருஷம் வரைக்கும் பெரியம்மா சொத்தை பிரிக்கணும், இவங்களை அழிக்கணும், என்ன ஏதாவது பண்ணணும் அப்படி இப்படின்னு எந்த ஒரு இதுவும் பண்ணலை. பொறுமையாக இருந்தாங்க. வீட்டில் உள்ளவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு எல்லாத்தையும் பார்க்கறது வைக்கிறது இழுத்து போட்டு செய்யறதுன்னு எல்லா வேலையும் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள்
அஞ்சு வருஷம் கழிச்சா?
ம் ம்
என்னடி இவ வீட்டு வாசலை வாந்தி எடுத்துட்டு இருக்கிறவ? நான் வந்து போய் ஒரு ஓரமா வாந்தி எடுக்கிறது இல்ல. அக்கா அக்கா என்ன காச்சு, என்ன ஆச்சு அண்ணி, என்னாச்சு அண்ணி? என்னன்னே தெரியல, தலையெல்லாம் சுற்றி ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டு வந்துருச்சு. அதுதான் தலையெல்லாம் சுற்றி கொமட்டிக்கிட்டு வந்துச்சா? எங்க கையை கொடு. எல்லாம் நல்ல விஷயம் தாண்டி, ரொம்ப வருஷம் கழிச்சு உண்டாயிருக்காடி இவ. நான் அம்மா ஆக போறேனா? எத்தனை நாள் ஏங்கிக்கிட்டு கிடந்த, நமக்கு ஒரு புள்ள இல்லையே புள்ள இல்லையேன்னு. இப்போ நீயும் ஒரு அம்மா ஆக போறடி. அடடா, அப்ப மறுபடியும் நான் ரெண்டாவது அத்தையா? என் அக்காவுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு நான் போகாத கோவில் இல்லை, வேண்டாத சாமி இல்லை. எப்படியோ என் அக்கா மாமா வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும்போது இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? இப்போதான் மனசுக்கு நிறைவா சந்தோஷமா இருக்கு. இத்தனை வருஷம் பொறுமையாக எதுக்கு காத்துக்கிட்டு இருந்தானோ அது நடக்க போகுது. இனி இருக்குது எல்லாத்துக்கும். ஆத்தாடி, சும்மாவே சலங்கை கட்டி ஆடுவாங்க. இதில் சலங்கையை வேற கட்டி விட்டா சும்மாவே வேணும்? ஜங்கு ஜங்குன்னு ஆடுவாங்க.
என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம்தான் பல பல வேலையே பார்க்க ஆரம்பிச்சாங்க அவங்க.
இந்த ஆறுமுகத்துக்கிட்ட போயும் போயுமா மாட்டி தொலைஞ்ச படுவாவி பையன் நம்மளை எங்கிட்டு இருக்கேனாலும் வச்சு செஞ்சு போடுறான். வாயே மூடி தொலைய மாட்டேங்கிறான். ஏதாவது ஒரு வேலையை பார்த்து விட்டாடுறான். கொஞ்ச நேரத்துல இருந்தா தப்பிச்சிட்டேன். இல்லைன்னு வச்சுக்க ஒரே தான் போட்டு கொடுத்துருப்பா. வீட்டில் என் பொண்டாட்டிக்காரி என்னை தூக்கி போட்டு மிதிச்சிருப்பா.
ஹ, எப்படியோ அவன் போயிட்டான்பா. அவன் இருக்கிறதுனால இந்த நெக்லஸை போட முடியல, இந்த துணியை எடுத்து உடுத்த முடியல. ஹ, இல்லைன்னா நிமிஷத்துக்கு நிமிஷம் இதை எடுத்து போடவும் வைக்கவும் போடவும் வைக்கமா இருப்பேன். இவன் இருந்ததுனால இதை எடுக்கவே இல்லாமல் பூட்டியே வச்சுருந்தது மனசுக்கே ஒரு மாதிரி கவலையாக போயிடுச்சு. இப்போல்லாம் எடுத்து போட்டோன்னே தான் மனசுக்கு நிறைவாக இருக்குது. சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்சு சாக்கெட்டு போடவா தென்றல் அடிக்க.